ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்கவர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். அன்புமிக்கவர்களே, நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் 17ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனையை பார்க்க இருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூல் 18ஆம் அதிகாரம் 20 முதல் 32 முடிய உள்ள வசனங்கள். சோதோம் நகரின் அழிவு இங்கே முன்னறிவிக்கப்படுகின்றது. பாவம் நிறைந்த சோதோம் நகர மக்களுக்காக ஆபிரகாம் இறைவனிடம் பரிந்து பேசுகிறார். இங்கே இறைவேண்டலின் மாண்பு பதிவு செய்யப்படுகிறது. மேலும் கடவுள் இரக்க பெருக்கம் நிறைந்தவர் என்பது வலியுறுத்தப்படுகின்றது. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்துதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 12 முதல் 14 முடிய உள்ள சிறிய வாசகம். கிறிஸ்து மனிதருக்கும் விண்ணவருக்கும் தனிப்பெரும் தலைவராக விளங்குகின்றார். அவருடைய திருமுழுக்கிலே, அவருடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு என்னும் மறைபொருளிலே நாம் இணைந்திருக்கிறோம். ஆகவே நாம் உயிர்ப்பில் அவரிடத்தில் பங்கு பெறுவதால் நம்முடைய வாழ்வில் அந்த உயிர்ப்பின் மாட்சி தொடர்கிறது. அது தொடர வேண்டும் என்று இந்த வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்கா எழுதிய நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 1 முதல் 13 முடிய உள்ள வசனங்கள். இன்றைய நற்செய்தியை மூன்று பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். முதல் பகுதி 1 முதல் 4 முடிய உள்ள வசனங்கள், இயேசு கற்றுத்தந்த இறைவேண்டல். இரண்டாவது பகுதி 5 முதல் 8 முடிய உள்ள வசனங்கள், தொடர்ந்த இறைவேண்டல், தொடர்ந்த ஜெபம் பலனளிக்கும் என்பதை விளக்குகின்ற உவமை. மூன்றாவது பகுதி 9 முதல் 13 முடிய உள்ள வசனங்கள், நாம் இறைவேண்டலில் கேட்பதை இறைவன் நமக்கு உறுதியாய் அளிப்பார், அதற்கு மேலும் அளிப்பார் என்கின்ற ஓர் உறுதி. இன்றைய நற்செய்தி வாசகத்திலிருந்து நாம் தொடரலாம். இன்றைய நற்செய்தி வாசகம் கடவுளை அப்பா, தந்தையே என்று அழைக்க நமக்கு கற்றுத்தருகிறது. இது மிகவும் அருமையான ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது. ஆண்டவரிடத்திலே சீடர்கள் வந்து எங்களுக்கும் இறைவேண்டல் செய்ய கற்றுத்தாரும் என்று கேட்கிறார்கள். அந்த பகுதி மிகவும் அழகாக சொல்லப்படுகிறது. இயேசு ஓரிடத்தில் இறைவேண்டல் வேண்டிக் கொண்டிருந்தார். அது முடிந்ததும் அவருடைய சீடர்கள் ஒருவர் அவரை நோக்கி, ஆண்டவரே, யோவான் தம் சீடருக்கு இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தது போல் எங்களுக்கும் கற்றுக் கொடும் என்றார். அப்போது இயேசு அவர்களிடம், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது இவ்வாறு சொல்லுங்கள் என்று அவர் இந்த ஜெபத்தை நமக்கு கற்றுத் தருகிறார்.
அன்பு மிக்கவர்களே, இயேசு மிக இனிமையாக பேசக்கூடியவர், உவமைகளில் அவர் உரையாடக்கூடியவர், நாட்டு நடப்புகளை உள்வாங்கி அரசியல் சாணக்கியத்தனத்தோடு அவர் பல செய்திகளை மிகவும் இறைவாக்காக எடுத்துரைக்க வல்லவர். அவர் நன்கு வளர்ந்த ஒரு அழகான ஒரு மனிதர். அவரிடத்திலே பல நற்பண்புகள் இருந்தன. ஆனால் சீடர்களை அதிகம் கவர்ந்த, சீடர்களை அதிகம் ஈர்த்த ஒரு பண்பு ஒன்று என்றால் அது அவர் இறைவேண்டல் புரிகிறார் என்பதுதான். நாம் பல இடங்களிலே இந்த வார்த்தைகளை தொடர்ச்சியாக வாசித்துக் கொண்டே வந்திருக்கிறோம். இயேசு காலையிலும் இறைவேண்டல் புரிகிறார், ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் தொடங்குகிற பொழுதும் இறைவேண்டல் புரிகிறார், மாலையிலும் இறைவேண்டல் புரிகிறார், இரவிலும் இறைவேண்டல் புரிகிறார். இயேசு இறைவேண்டல் புரியும் ஒரு மனிதர், செப மனிதர். சீடர்களுக்கு இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் இரவு அவர்களோடு சேர்ந்து உட்கார்ந்து உண்ணுகிறார். அதன் பிறகு அவரை காணவில்லை. அவரை போய் படுக்கையில் தேடினால் அவர் அங்கே தனியாக காடுகளிலே பாறையிலே உட்கார்ந்து அப்பா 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 என்று அவர் தந்தையிடத்திலே மன்றாடி கொண்டிருக்கிறார். அதிகாலை நேரத்திலே படுக்கையில் அவரை போய் தேடினால் அவர் அங்கே இல்லை. அப்பொழுதும் அவர் தனிமையான இடத்திலே உட்கார்ந்து தந்தையிடத்திலே வேண்டுதல் புரிந்து கொண்டிருக்கிறார். இயேசுவுக்கு மிகவும் இனிமையானது தந்தையிடத்தில் ஜெபிப்பதாகும். சீடர்கள் இதை பார்க்கிறார்கள். இங்கேயும் இந்த பகுதி அப்படித்தான் தொடங்குகிறது. அவர் இறைவேண்டல் புரிந்து கொண்டிருந்தார். ஆகவே சீடர்கள் இயேசுவிடத்திலே வந்து, ஆண்டவரே, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தார், இறைவேண்டல் புரிய சொல்லித்தாரும் என்று சொல்லி அவரிடத்திலே அவர்கள் ஒரு கேள்வி வைக்கிறார்கள். மிக எளிமையான ஒரு கேள்வி, புதிய ஏற்பாட்டிலேயே மிகவும் வலிமையான ஒரு பதில். இயேசு அவர்களுக்கு இப்படி ஜெபியுங்கள் என்று அவர் இறைவேண்டல் புரிய கற்றுக் கொடுக்கிறார். மிக அதிகமாக இந்த பகுதிதான் நாம் இயேசுடைய வாழ்விலிருந்து மேற்கோள் காட்டுகிற அல்லது பயன்படுத்துகிற ஒரு பகுதியாக இருக்கிறது என்று நாம் உறுதிபட சொல்லிவிட முடியும். மிக எளிமையான ஒரு கேள்விக்கு மிக ஆழமான, மிக பொருள் நிறைந்த ஒரு பதிலை ஆண்டவர் தந்திருப்பதுதான் இங்கே மிகச் சிறப்பாக அமைகிறது. இங்கே எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாருங்கள் என்று சீடர்கள் கேட்ட உடனே இயேசு தத்துவார்த்தமான ஒரு பெரிய விளக்கத்தை அவர்களுக்கு கொடுத்து விடவில்லை. மாறாக அவர் இங்கே இறைவேண்டல் என்பது கடவுளோடு உறவு கொள்ளுதல், கடவுளோடு உரையாடுதல், ஒரு பிள்ளைக்குரிய மனப்பான்மையோடு கடவுளிடத்திலே கேட்டல் என்கின்ற கண்ணோட்டத்தில், உறவு கண்ணோட்டத்தில் அவர் இந்த ஜெபத்தை பற்றிய உண்மையினை அவர் வெளிப்படுத்துகிறார். ஜெபம் என்பது நம்மில் பலருக்கு பல நேரங்களிலே மந்திரம், அது ஒரு வாய்ப்பாடு, அது ஒரு சடங்கு, அது ஒரு சம்பிரதாயம், அது உள்ளிருந்து உதட்டிலிருந்து சொல்லுகிற ஒன்றாக அமைகிறது. ஜெபம் என்பது ஒரு டெக்னிக் அல்ல, அது மாறாக அன்பு நிறைந்த கடவுளோடு கொள்ளுகிற நெருங்கிய உறவு. அதைத்தான் இயேசு இங்கே நமக்கு வெளிப்படுத்துகிறார். தன் சீடர்களுக்கும் நமக்கும் அவர் கற்றுத்தருகிறார். ஜோக்கிம் ஜெரமியாஸ் என்று ஒரு விவிலிய அறிஞர் இருந்தார். அவர் இந்த இயேசு கற்றுத்தந்த ஜெபத்தை குறித்து மிக ஆழமான ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலில் பல கருத்துக்கள் ஆழமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. மிகவும் குறிப்பாக இந்த கடவுளை தந்தை என்று அழைக்கின்ற இந்த மாண்பு, இந்த பண்பு, இதை அவர் அங்கே வலியுறுத்துகிறார். நாம் கடவுளை தந்தை என்று அழைக்க வேண்டும். நாம் பிச்சைக்காரர்கள் அல்ல. கடவுள் ஒரு முதலாளி அல்ல. நாம் கடவுளிடத்திலே பிச்சை கேட்டு போய் கெஞ்சி ஏங்கி நிற்பது அல்ல. நாம் பிள்ளைகள், பிள்ளைகளுக்குரிய உரிமையோடு தந்தை என்கிற நிலையிலே கடவுளை இருத்தி நாம் அவரிடத்திலே கேட்கப் போகிறோம். தந்தைக்கு பிள்ளைகளின் தேவை தெரியும். ஆனாலும் பிள்ளைகள் வார்த்தைகளினால் எடுத்துரைக்க வேண்டும். தந்தை அதிலே மகிழ்ச்சி அடைகின்றார். இயேசு கற்றுத்தந்த இந்த இறைவேண்டல் குறித்து என்னுடைய ஆசான் அருட்தந்தை மு. வல்தாரிஸ் அவர்கள் மிக ஆழமாக ஆய்வு செய்திருக்கிறார்கள். பல நூல்கள் இதை குறித்து அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பல கட்டுரைகள் அவர்கள் இதை குறித்து வடித்திருக்கிறார்கள். பல உரைகள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த மாத்திரத்தில் இயேசு கற்றுத்தந்த இந்த இறைவேண்டல் என்பது ஒரு யோகா என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கெல்லாம் யோகா மிகவும் பிரபலமாகி கொண்டிருக்கிறது. மனத்தை சாந்தப்படுத்த, மனத்தை ஒருமுகப்படுத்த, நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடைய இந்த யோகா பயன்படுகிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். தந்தை வல்தாரிஸ் அவர்களை பொறுத்த மாத்திரத்தில் இந்த இறைவேண்டல் என்பது ஒரு யோகா. அவர் இதை மிகவும் ஆழமாக அவர் படித்து ஆராய்ந்து அவர் சொல்லுகிறார், இந்த ஜெபத்திலே 7 படிநிலைகள் இருக்கின்றன. முதலாவது படிநிலை நாம் இங்கே நன்றாக அறிவோம். தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. இது முதலாவது படிநிலை. விண்ணுலகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே. தந்தை வல்தாரி சொல்லுவார், நாம் இந்த நிலைக்கு உயர்ந்து எழுப்பி விட்டோமா? இந்த நிலையில் நாம் இப்பொழுது தந்தையோடு உறவாட கற்றுக்கொண்டு விட்டோமா? இந்த ஜெபத்தை சற்று தலைகீழாக நாம் பார்க்க வேண்டும். கீழே இருக்கிற 7வது படிநிலையிலிருந்து உயர்ந்தெழும்பி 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 வந்து நாம் உயரத்தில் நின்று தந்தையே என்று பிள்ளைகளுக்குரிய மனநிலையில் கடவுளோடு உறவாட வேண்டும் என்று அவர் சொல்லுவார்.
இந்திய யோகா முறைகளை அடிப்படையாக கொண்டு 7வது நிலை, 6வது நிலை, 5, 4, 3, 2, 1 என்று இதை அப்படியே உல்டா செய்து நாம் படித்து பார்ப்பதும் ஆராய்ச்சி செய்வதும் உண்மையிலே வியப்புக்குரிய ஒன்றாக இருக்கிறது. இந்த ஜெபத்திற்குள் அவ்வளவு ஆழமான முத்தாய்ப்பான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதனை நாம் உணர்தல் வேண்டும். பல நேரங்களிலே ஒரு வாய்ப்பாடாக இதை சொல்லிவிட்டு போய்விடுகிற காரணத்தினால் இதனுடைய ஆழம் நமக்கு புரியாமல் போய்விடுகிறது. ஆகவே இதனை நாம் மிக நன்றாக உணர்தல் வேண்டும். இதிலே முதலில் நாம் தெரிந்திருக்க வேண்டியது என்னவென்றால், ஜெபம் என்பது ஏதோ புத்தகங்களை பார்த்து நாம் ஒப்புவிக்கிற ஒரு மனப்பாடம் அல்ல. மாறாக அது கடவுளை மையப்படுத்திய, கடவுளோடு கொண்டிருக்கிற உறவை மையப்படுத்திய ஒரு அருமையான அனுபவம் என்று இங்கே இயேசு நமக்கு சொல்லித் தருகிறார். இதிலே நம்முடைய அன்றாட தேவைகளையும் நாம் நினைவு கூறும்படியாக, ஆண்டவரிடத்தில் நினைவு கூர்ந்து கேட்கும்படியாக அவர் சொல்லித் தருகிறார். அன்றாட நிகழ்வுகள் என்று சொல்லுகிற பொழுது, முதலாவதாக கடவுளுடைய மையம் என்று சொல்லுகிற பொழுது கடவுளுடைய பெயர், விண்ணரசு, அடுத்து அவருடைய திருவுளம், இது இங்கே மையப்படுத்தப்படுகிறது. அன்றாட தேவைகள் என்று சொல்லுகிற பொழுது அன்றாட உணவு, அன்றாட ரொட்டி, மன்னிப்பு, அடுத்தால விடுதலை, நமக்கு பாவ பிடிகளிலிருந்து விடுதலை, இவை இங்கே மையப்படுத்தப்படுகிறது. அன்றாட உணவை எங்களுக்கு தந்தருளும் என்று சொல்லுகிற அந்த பகுதி விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறது. பாலை நிலத்திலே அவர்கள் உணவில்லாமல் தவித்தார்கள். அப்பொழுது ஆண்டவரிடத்திலே அவர்கள் மன்றாடினார்கள். ஒரு மேகம் பனிமூட்டம் சூழ்ந்தது. பனி விலகிய பொழுது அங்கே அப்பம் போன்ற சிறிய பொருட்கள் காணப்பட்டன. இது என்ன, இது என்ன என்று அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது அவர்களுக்கு இது மன்னா, இது ஆண்டவர் நமக்கு அருளும் உணவு என்று சொல்லப்பட்டது. அந்த உணவு ஒவ்வொரு நாளும் அதை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஓய்வு நாளுக்காக முந்தைய நாளில் அவர்கள் அதை சேகரித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு பின்னணியிலே ஒவ்வொரு நாளும் அன்றாட உணவை எங்களுக்கு தந்தருளும் என்று இந்த பின்னணியில் சொல்லப்படுகிறது. இதில் நாம் பார்ப்பது என்ன? கடவுள் நம்மை பராமரிக்கிறார், கடவுள் நம்மை பாதுகாக்கிறார், கடவுள் நம் தேவைகளை சந்திக்கிறார் என்பதுதான். அடுத்ததாக இந்த இறைவேண்டலிலே முக்கியமான ஒரு பகுதியாக பார்ப்பது, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்துள்ளவர்களை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்பதாகும். இறைவேண்டல் என்பது நம்முடைய உறவுகளை சரி செய்கிறது.
ஒப்புரவுதான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய மாண்பு. இன்றைக்கு ரெக்கன்சிலியேஷன், ஒப்புரவு, மன்னித்தல் என்பது எல்லா மட்டங்களிலும் பேசப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய அமைப்புகள், பெரிய பெரிய இயக்கங்கள், இவைகளில் எல்லாம் கூட இந்த ரெக்கன்சிலியேஷன் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அது தனி மனித வாழ்க்கையிலிருந்து தான் தொடங்குதல் வேண்டும். நாம் கடவுளோடு ஒப்புரவாக வேண்டும். கடவுளோடு ஒப்புரவாவதால் அடுத்திருப்பவரோடு ஒப்புரவாக வேண்டும். இங்கு ஒரு நிலை சொல்லப்படுகிறது. எனக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நான் மன்னித்துள்ளது போல என்னை மன்னியும், நான் மன்னிக்கவில்லை என்றால் என்னை நீ மன்னிக்க வேண்டாம் என்று சொல்வதாக அந்த வார்த்தை அமைகிறது. அது சிந்திக்கத்தக்கது. நாம் பல நேரத்திலே கடவுள் இறங்கி விடுவார் என்று நினைக்கின்றோம். ஆனால் நம்ம தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக் கொள்கிற யானையைப் போல, ஐயோ நான் அவரை மன்னிக்கிறேன், என்னை மன்னிக்க வேண்டாம் என்று அவரிடத்திலேயே இங்கே சொல்லுவது இந்த இடத்திலே சிந்தனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் அல்லது விழவிடாதேயும் என்கின்ற ஒரு பகுதி நம்முடைய பலவீனத்திலும் நாம் ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும் என்பதை அது அழகாக சொல்லுகிறது. இந்த பகுதியை இயேசு கெத்செமனி தோட்டத்திலே இரத்த வியர்வை வியர்த்து அவர் ஆண்டவரிடத்திலே மன்றாடியதை நினைவு கூறலாம். ஆம், அங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஆண்டவரே, இந்த துன்பக்கலம் என்னால் முடியாது, உமக்கு விருப்பமானால் எனக்கு இதை அனுமதியும், எனக்கு நீர் விடுதலை தாரும் என்று அவர் கேட்கிறார். அந்த ஒரு பகுதி இங்கே நினைவு கூறப்படுகிறது. நாம் நம்முடைய பலவீனத்தில் சிலவற்றை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் ஆண்டவருடைய விடுதலை நமக்கு தேவை, அல்லது அவருடைய ஆறுதல், அவருடைய உறுதி நமக்கு தேவை என்பது இங்கே தெரிகிறது. இப்படி இந்த ஜெபத்தை வெறும் மந்திரமாக, தந்திரமாக, அல்லது வாய்ப்பாடாக, அல்லது மனப்பாடமாக சொல்வதை விடுத்து அதன் பொருள் நமக்கு சொல்லித் தருகிற ஆழ்ந்த அர்த்தத்தை உணர்ந்து இந்த ஜெபத்தை ஜெபித்தல் உண்மையிலேயே நலம் பயக்கும் என்பதனை நாம் இதிலே மிக ஆழமாக உணரலாம். இன்றைய நற்செய்தியின் இரண்டாம் பகுதி ஜெபத்தில் ஒரு வலிமை, ஜெபத்தில் ஒரு ஆற்றல் வெளிப்படுவதனை நாம் பார்க்கிறோம். அது என்ன சொல்லித் தருகிறது பாருங்கள். ஒருவர் தம் நண்பரிடம் நள்ளிரவில் சென்று, நண்பா, 3 அப்பங்களை எனக்கு கடனாக கொடு, நண்பர் ஒருவர் பயணம் செய்து என்னிடத்தில் வந்திருக்கிறார், அவருக்கு கொடுக்க என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று கேட்கிறார். உள்ளே இருக்கிறவர் சொல்லுகிறார், என்னை தொல்லை கொடுக்காதே, எனக்கு தொந்தரவு செய்யாதே, கதவு பூட்டியாயிற்று, பிள்ளைகள் படுத்திருக்கிறார்கள், நான் எழுந்து உனக்கு தர முடியாது என்று சொல்லுகிறார். ஆனால் நண்பர் விடாப்பிடியாய் இந்த வார்த்தை தான் ஜெபத்திலே நாம் பற்றி கொள்ள வேண்டிய மிக முக்கியமான வார்த்தை. விடாப்பிடியாய் உறுதியாய் தட்டிக்கொண்டே இருக்கிறார். அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவருடைய தொல்லையின் பொருட்டாவது எழுந்து வந்து அவர் அவருக்கு கேட்டதை கொடுப்பார் என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இருவரும் நண்பர்கள். முதல்ல தந்தை பிள்ளை உறவு. இப்பொழுது ஜெபத்தில நாம் பார்ப்பது நண்பன் நண்பன் உறவு. நண்பனுக்காக அவன் இறங்கி வருகிறான். இல்லை, வர முடியவில்லை, தொல்லையின் பொருட்டாவது இறங்கி வருகிறான். கடவுள் அப்படி நமக்கு இறங்குகிறவர். ஆகவே நாம் எந்தவித தயக்கமும் இல்லாமல் கடவுளிடத்திலே கேட்க வேண்டும் என்பது சொல்லப்படுகிறது. மூன்றாவது பகுதி வசனம் 9 முதல் உள்ள பகுதி, நாம் எல்லாரும் தெரிந்த பகுதி. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். இது பிரசன்ட் டென்ஸ் எபிரேய மொழியில, கிரேக்க மொழியில. அதை கேளு, நாம் பிரசன்ட் கண்டினியூஷன் சொல்வதை போலதான் அதை நாம் பார்க்க வேண்டும். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, தட்டுங்க தட்டுங்க, தட்டிக்கிட்டே இருங்க என்று இந்த பகுதி நமக்கு பாடத்தை சொல்லித் தருகிறது. தேடுங்கள் தேடுங்கள், தேடிக்கொண்டே இருங்கள் என்று இந்த பகுதி நமக்கு அழகான ஒரு செய்தியை சொல்லித் தருகிறது. இது நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்ன? நாம் கேட்பதற்கு கடவுள் பதில் கொடுக்கிறார், பதில் மொழி கொடுக்கிறார். ஆகவே இன்றைக்கு பதிலுரை பாடலாக திருப்பாடல் 138 நாம் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற ஒரு பாடல். அவர் எதற்காக நன்றி சொல்கிறார் பாருங்கள். வசனம் 3, நான் மன்றாடிய நாளில் நீர் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர். ஆண்டவரே, நீர் திருவாய் மலர்ந்த சொற்களை பூவுலகின் மன்னர் அனைவரும் கேட்டு உம்மை போற்றுவர், புகழ்ந்து பாடுவர் என்று ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார். நீர் எனக்கு செவி சாய்த்தீர். நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் எப்பொழுதும் பதில் தருகிறவராக இருக்கிறார். அவரிடத்திலே பதில் இருக்கிறது. அந்த பதில் சில நேரங்களிலே நாம் கேட்டதை நமக்கு தருவதாக இருக்காது. அவரிடத்திலே ஒரு பதில் இருக்கும். இங்கே அவர் சொல்லுகிறார் பாருங்கள், நீங்கள் கேட்பதற்கும் மேலாக, நீங்கள் கேட்டது ஒன்று, அதற்கும் மேலான ஒரு கொடை தூய ஆவியை அவர் உங்களுக்கு தருவார் என்று சொல்லுகிறார். சிறந்த கொடை கடவுள் தம்மையே தருவதுதான், தம் ஆவியை தருவதுதான், தன் ஆவியின் வரங்கள் கொடைகள் கனிகளை தருவதுதான். ஆவியானவர் நமக்கு இயேசுவில் நுழைந்த மீட்பை நினைப்பூட்டுகிறார். கடவுளுடைய கொடைகளை எல்லாம் அப்படியே குவித்து நமக்கு அழகாக அவர் கற்றுத்தருகிறார். ஆவியை பெறுவதை விட மிகச்சிறந்த கொடை வேறாவது இருக்க முடியுமா? ஆவியினால் எல்லாம் நமக்கு சேர்த்து கொடுக்கப்பட்டு விடுகிறது. ஆகவே நம்முடைய மன்றாட்டுகளுக்கு பதில் உண்டு என்று இந்த பகுதி மிக அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது.
இயேசுவினுடைய வாழ்வினாலும் இயேசுவினுடைய ஒரு ஆசிரிய போதனையினாலும் நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்வோம், நன்றாக ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். அதற்கு வலு சேர்க்கிற வண்ணம் இன்றைய முதல் வாசகம் அமைந்திருக்கிறது. இன்றைய முதல் வாசகம், ஆபிரகாம் ஆண்டவரிடத்திலே பரிந்துரை விண்ணப்பத்தை அவர் வைக்கின்றார். சோதோம் பாவம் நிறைந்த ஒரு ஊர். அந்த ஊரை அழிக்கப் போவதாக ஆண்டவர் ஆபிரகாமோடு கலந்து பேசுகிறார். அப்பொழுது ஆபிரகாம் ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறார். ஆண்டவரே, நீர் நீதியும் உள்ளவர், இரக்கமும் உள்ளவர். இதுதான் மிக முக்கியமான ஒரு வார்த்தையாக அந்த முதல் வாசகத்தில் அமைகிறது. நீதியும் இரக்கமும் உள்ளவர். ஆகவே நீதிமான்கள், நேர்மையாளர்கள் அங்கு கொஞ்சம் பேர் இருப்பார்கள் என்றால் அவர்களை முன்னிட்டு அந்த ஊரை அழிக்க வேண்டாம் என்று அவர் சொல்லுகிறார். எனக்கு இந்த பகுதி மிகவும் பிடித்தமான ஒரு பகுதி. இப்ப நம்ம பக்கத்து வீட்டுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு வர்றாங்க. அந்த வீடு எப்படி, அந்த பொண்ணு எப்படி, என்ன வேலை செய்கிறா, என்ன படிச்சிருக்கா, குணம் எப்படி என்று கேட்ட உடனே கண்ணு வச்சு காது வச்சு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி நம்ம பல நேரங்கள்ல பேரை கெடுத்துருதோம். நமக்கு தெரியும் அவங்க சில பலவீனங்கள் குறைபாடுகள் உடையவர்கள் தான். நாம எதுக்கு போய் கெடுக்கணும்? நாம எதுக்கு போய் கெடுக்கணும்? அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சு அவங்க திருந்தி நல்லா அமையட்டு வாழட்டுமே, நாம அதை சொல்றதானே நன்றாக இருக்கும். இன்றைக்கு பலர் அப்படி செய்வதில்லை. ஆபிரகாம் இடத்திலே ஆண்டவர் கேட்கிறார், ஆபிரகாம், சோதோம் கொமோரா மிகவும் பாவத்தில் இருக்கிறது, நான் அதை அழிக்கப் போகிறேன். ஆமா ஆண்டவரே, நானும் கேள்விப்பட்டேன், ரொம்ப மோசம் ஆண்டவரே, அங்கு ஆண்கள் ஆண்களோடு பெண்கள் பெண்களோடு எவ்வளவு பெரிய கொடிய பாவத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை எவ்வளவு பூமியிலேயே இல்லாத அளவுக்கு நீங்க அழிச்சிட முடியுமோ அழிச்சிருங்க ஆண்டவரே. அப்படித்தான் பரிந்துரை இன்றைக்கு பலர் வைக்கிற பரிந்துரையாக இருக்கிறது. வேடிக்கையாக சொல்வார்கள், ஆண்டவர் சொன்னாராம், நீனும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய், பக்கத்து வீட்டுக்காரன் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார், உனக்கு கொடுக்காத போல 2 மடங்கு அவருக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. அப்படின்னு ஆண்டவர் என் ஒரு கண்ணை எடுத்துக்குங்க என்று சொல்லுவதைப் போல இன்றைக்கு நம்மில் பலருடைய ஜெபம் இருக்கிறது. ஆபிரகாம் அப்படி மன்றாடவில்லை. ஆபிரகாம் பாவம் நிறைந்த அந்த ஊருக்கு அவர் ஆண்டவருடைய இரக்கம் வேண்டும் என்று அவர் மன்றாடுகிறார். அடுத்திருப்பவர்களுக்காக மன்றாடுதல், அவர்கள் பாவிகள், பலவீனர்கள், குறைபாடுகள் உடையவர்கள், குற்றம் செய்தவர்கள், அவர்களுக்காக மன்றாடுதல் என்பது ஒரு தனி பண்பு. அதிலே ஒரு அக்கறை, ஒரு கரிசனை, அது நமக்கு தேவை. இருந்தால்தான் அப்படி நாம் மன்றாட முடியும். நம்முடைய நம்பிக்கையின் தந்தை ஆபிரகாமிடத்திலே அந்த பண்பினை நாம் கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அவர் ஆண்டவரிடத்திலே இறங்கி இறங்கி போய் மன்றாடுகிறார் பாருங்கள். 5 பேர் குறைவாக இருந்தால் 50க்கு 45, இப்போ இன்னும் 5 பேர் குறைவாக இருந்தால் 40 பேர், இப்போ 10, 30, 10, 20, 10 என்று 10 பேருக்கு வருகிறார். அதோடு இந்த பகுதி நின்று விடுகிறது.
நான் விண்ணகத்திற்கு போகிற பொழுது ஆபிரகாமை பார்த்து கேட்க வேண்டும், ஏன் எங்கள் நம்பிக்கையின் தந்தை ஆபிரகாமை 10 பேரோடு நிறுத்திவிட்டீர்கள்? ஒருவர் இருந்தால் அழிக்க மாட்டீர் என்று கேட்டிருக்க வேண்டாமா? ஏன் 10 பேர் இருந்தவன் நல்லவன் இருப்பான்னு நினைச்சிட்டீங்களா? இல்லாம போயிட்டாங்களே என்று நமக்கு கேட்க தோன்றுகிறது. அவர் இன்னும் கேட்டிருந்தால் கடவுளுடைய பேரிரக்கம் அங்கே பொழியப்பட்டிருக்கும், அந்த ஊர் மீட்கப்பட்டிருக்கும், அழிக்கப்படாமல் காக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஆபிரகாம் 10 பேரும் நின்று விட்டார். பரிந்துரை எந்த அளவிற்கு போக வேண்டும் என்பதற்கு ஆபிரகாம் நல்ல படிப்பினையாக நமக்கு இருக்கிறார். 10 பேர் அங்கே இல்லாமல் போனது, ஆபிரகாமுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனது இங்கே நமக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஆகவே இது நல்ல பரிந்துரை, நல்ல மன்றாட்டு. எப்ப பார்த்தாலும் கடவுளை அப்பா என்று அழைப்பதற்கு பதிலாக தா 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 என்று சொல்லி தாத்தாவாக்கி விடுகிறோம். எனக்கு இதைத்தா, எனக்கு அதத்தா, எங்க வீட்டுக்கு அதத்தா, என் பிள்ளைக்கு இதத்தா என்றுதான் கேட்கிறோம். ஆனால் அடுத்திருப்பவர்களுக்காக, அதுவும் பாவிகளுக்காக மன்றாடுதல் வேண்டும். பரிந்துரை மன்றாட்டு மிகவும் வலிமையான மன்றாட்டு. நாம் எப்பொழுது நமக்காக அல்லாமல் அடுத்திருப்பவர்களுக்காக மன்றாடுதல் வேண்டும். மன்றாட்டில் இந்த பண்பு மேலோங்கி நிற்க வேண்டும். நாம் நம்முடைய ஆலய வழிபாட்டிலே மறையுரைக்கு பிறகு பொதுவான மன்றாட்டுக்களை ஏறெடுக்கிறோம். திருவைக்காக, நாட்டுக்காக, தேவைகளுக்காக, ஏழை எளியவருக்காக, இயலாதவர்களுக்காக. அது மிக முக்கியம். அந்த மன்றாட்டிலையும் பல நேரத்துல நாம நமக்கு தான் மன்றாடிட்டு இருக்கிறோமே இல்லாமல் நாம் இயலாதவர்களை நினைத்து பார்ப்பது கிடையாது. அவர்களுக்காக மன்றாடுதல் வேண்டும். அந்த மன்றாட்டு திருப்பலியில் இடம்பெறுதல் வேண்டும். அது மிகவும் முக்கியம். அவர்களுக்குரிய இடம் அது. பிறருக்காக மன்றாடுதல் வேண்டும். அந்த ஒரு படிப்பினையை இன்றைக்கு ஆபிரகாமிடத்திலே கற்றுக்கொள்கிறோம். கடவுள் இரக்கம் உள்ளவர், நீதி உள்ளவர். அதில் இரக்கம் மிஞ்சி நிற்கிறது, விஞ்சி நிற்கிறது. அந்த இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள நாம் மன்றாடுதல் வேண்டும். அடுத்தவருக்காக மன்றாடுகிற பொழுது நமக்கும் ஆண்டவர் அள்ளி கொடுப்பார் என்பது நாம் உணர வேண்டிய ஒரு பண்பாகும். ஆகவே நாம் நமக்கே கேட்டுக்கொண்டிருக்கிறாமல் அடுத்தவர்களுக்காக மன்றாடுதல் வேண்டும். அது ஒன்று சிறந்த ஒன்று. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து நமக்கு தரப்படுகிறது. கிறிஸ்து நம்மளை உயிரோடு வைத்திருக்கிறார். கிறிஸ்து நம்மை ஒற்றுமையாக வைத்திருக்கிறார். கிறிஸ்து நம்மை வாழச் செய்து கொண்டிருக்கிறார் என்கிற மகத்தான கருத்தினை அது நமக்கு சொல்லித் தருகிறது. அக்காலத்தில் நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களாகவும் இஸ்ரேலின் சமுதாயத்துக்கு புறம்பானவர்களாகவும் வாக்குறுதியை கொண்ட உடன்படிக்கைக்கு அந்நியர்களாகவும் எதிர்நோக்கு இல்லாதவர்களாகவும் இருந்தீர்கள். நாம் எதிர்நோக்கின் யூபிலி ஆண்டினை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
நம்மிடத்திலே பல நேரத்தில் எதிர்நோக்கின் இலக்கு, எதிர்நோக்கு இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த யூபிலி ஆண்டிலே அதை மீட்டெடுக்க வேண்டும். இந்த யூபிலி ஆண்டிலே எதிர்நோக்கை குறித்து ஆழமாக அறிந்திருக்க வேண்டும். எதிர்நோக்கு உள்ளவர்களாக நாம் வாழுதல் வேண்டும் என்று இந்த பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அது எப்படி? இயேசுனுடைய ரத்தம், இயேசுவினுடைய மீட்பு, இயேசுவினுடைய அன்பு, இயேசுனுடைய இறைவேண்டல், இயேசுனுடைய உடனிருப்பு நமக்கு இதை பெற்றுத் தருகிறது. அமைதி அருளுகிறவர் அவர். அவரில் நாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். அவரில் நாம் உயிர் தெழுந்திருக்கிறோம். ஆகவே அவரில் நாம் வாழுகிறோம். இந்த உண்மைகளை உணர்ந்தவர்களாக இயேசுவோடு இணைந்து இந்த வாழ்க்கை பயணத்திலே நாம் தொடர்ந்து நடைபயில்வோம். ஆமென்.